நடராஜன் முதுகில் குத்தும் BCCI. நல்ல ஃபார்மில் இருந்தும் டெஸ்ட் cricket அணியில் வாய்ப்பில்லை. இந்திய cricket அணியில் தற்பொழுது இடது கை வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு பெரிய அளவில் தேவை ஏற்பட்டுள்ளது. ஜாகிர் கான், இர்ஃபான் பதான் போன்ற வீரர்களுக்கு பிறகு இந்திய அணியில் பெயர் சொல்லும் அளவு இடது கை வேகப்பந்து வீச்சாளர்கள் இல்லை. பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா போன்ற அணிகள் இடதுகை வேகப்பந்து வீச்சாளர்களை வைத்துக்கொண்டு எதிரணி பேட்ஸ்மேன்களுக்கு சிக்கல்களை தருகின்றது. இந்த நிலையில் T20 ஒருநாள் cricket போட்டிகளில் விளையாடி வரும் அர்ஷ்தீப் சிங்கை பயன்படுத்த BCCI முடிவெடுத்திருக்கின்றது. ஆனால் கடந்த ஆஸ்திரேலியா தொடரில் அறிமுகமாகி அபாரமாக செயல்பட்ட தமிழக cricket வீரர் நடராஜனுக்கு தற்பொழுது BCCI வாய்ப்பு கொடுக்கவில்லை. 33 வயதான நடராஜன் இன்னும் நன்றாக பந்து வீசி விக்கெட்டுகளை வீழ்த்தி வருகிறார். அண்மையில் நடந்து முடிந்த TNPL தொடரில் கூட திருச்சி அணிக்கு எதிராக 6 ரன் மட்டுமே விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதேபோன்று நெல்லை அணிக்கு எதிராக 36 ரன்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டுகளையும், சேலம் அணிக்கு எதிராக 3 ரன்கள் விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் நடராஜன் வீழ்த்தியிருந்தார். 8 போட்டிகளில் விளையாடிய நடராஜன் 12 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். நடராஜன் மீண்டும் இந்திய அணிக்காக விளையாட கடுமையாக முயற்சி செய்து வருகிறார். அவர் இந்திய அணிக்கு விளையாடி 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த சூழலில் இருக்கிற வீரர்களை எல்லாம் வைத்து துலீப் கோப்பைக்கான அணியை BCCI இன்று அறிவித்தது. இதில் பல வேகப்பந்து வீச்சாளர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். அடிக்கடி காயம் ஏற்பட்டு இந்திய அணியிலிருந்து நீக்கப்பட்ட உம்ரான் மாலிக், பிரசித் கிருஷ்ணா போன்ற வீரர்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தார்கள். ஆனால் நல்ல உடல் தகுதியுடன் தனது திறமையை நிரூபித்திருக்கும் நடராஜன் துலீப் கோப்பையில் கூட BCCI சேர்க்காதது ரசிகர்களை வேதனையடைய செய்திருக்கின்றது.